Tirupattur அருகே அரசு பள்ளியில் ஏழாம் வகுப்பு மாணவனின் புத்தகத்தில் சாதி பெயர் எழுதிய ஆசிரியர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைக்கிறார் செய்தியாளர் வெங்கடேஷ். வெங்கடேஷ், விவரங்கள்.
நந்தா, திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த குனிச்சி மோட்டூர் பகுதியில் வந்து அரசு பள்ளியில் பயிலக்கூடிய ஏழாம் வகுப்பு மாணவன் புத்தகத்தில் வந்து சாதி பெயரை எழுதி ஆங்கில ஆசிரியர் விஜயகுமார் வந்து குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பாக வந்து நேற்று வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினர் மற்றும் பெற்றோர்கள் வந்து பள்ளியை முற்றுகையிட்டு வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். இந்த நிலையில் வந்து தற்பொழுது வந்து அந்த பள்ளியினுடைய ஆசிரியர் விஜயகுமாரை வந்து பணியிடை நீக்கம் செய்து மாவட்ட கல்வி அலுவலர் புண்ணியகோடி வந்து ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். மேலும் வந்து அந்த ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கந்திலி காவல் நிலையத்தில் புகாரும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த புகாரின் அடிப்படையில் தற்பொழுது வந்து விஜயகுமார் மீது கந்திலி காவல்துறையினர் வந்து மூன்று பிரிவின் கீழ் வந்து வழக்கு பதிவும் செய்யப்பட்டுள்ளது. இதனால் வந்து தற்பொழுது அப்பகுதியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நந்தா.
நன்றி வெங்கடேஷ் விவரங்களுக்கு.